ஹாய் ஹலோ மக்களே, 1971ல நடந்த இந்தியா பாகிஸ்தான் வார்ல நாம பிரிட்டிஷ் கிட்ட இருந்து வாங்கின பழைய ஐஎன்எஸ் விக்ராந்த் பாகிஸ்தானோட கராச்சி துறைமுகத்தை ரெண்டு தடவை தாக்கி அவங்களோட நேவி பவரையே முடக்கிடுச்சு. எப்படியாச்சும் ஐஎன்எஸ் விக்ராந்தை சுட்டு வீழ்த்தி பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக 1964ல பாகிஸ்தான் அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கின ரொம்ப தூரம் பயணம் செய்யக்கூடிய நீர்மூழ்கி கப்பலான பிஎன்எஸ் காசியை கராச்சியில இருந்து ரகசியமா அனுப்பி வச்சாங்க. நம்ம இந்திய கடற்படைக்கு அந்த விஷயம் தெரிய வந்தது. அதை எதிர்கொள்றதுக்காக ஒரு திட்டத்தை தீட்டினாங்க. இரண்டாம் உலக போர்ல பயன்படுத்தின ஐஎன்எஸ் ராஜ்பூத் அப்படிங்கிற கப்பலை பிஎன்எஸ் காசியோட கவனத்தை ஐஎன்எஸ் விக்ராந்த்ல இருந்து திசை திருப்ப பயன்படுத்தினாங்க. அதாவது ஐஎன்எஸ் ராஜ்பூத் கப்பல்ல ஐஎன்எஸ் விக்ராந்த்ல இருக்கிற மாதிரியே ஃபேக் கம்யூனிகேஷன் எக்யூப்மெண்ட்டை இன்ஸ்டால் பண்ணி இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதன் மூலமா ஐஎன்எஸ் விக்ராந்த் பக்கத்துல தான் இருக்குன்னு பிஎஸ் காசி நம்ப தொடங்கினாங்க. அதை பயன்படுத்திக்கிட்ட நம்ம நேவி பிஎஸ் காசியை பக்கத்துல வர வச்சு நம்மளோட ஐஎன்எஸ் ராஜ்பூத்ல இருந்து ரெண்டு ஏவுகணைகளை லான்ச் பண்ணி அந்த சப்மரீனை தண்ணிக்குள்ளேயே வெடிக்க வச்சு மூழ்கடிச்சாங்க. நம்ம நேவியோட தந்திரமான செயலுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க.